வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாங்கள் கிரீன்லாண்டர்களாக இருக்க விரும்புகிறோம், கிரீன்லாந்து பிரதமர். சுவிஸ் எல்லையில் பனிச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழப்பு. சொந்த நாடுகளை விட்டு வெளியேறும் பணக்காரர்கள், வேறு நாடுகளுக்கு குடிபெயரும் மில்லியனர்கள். ஜெர்மனி வாழ் வெளிநாட்டவர்களுக்கு எச்சரிக்கை, சலுகைகள் நிறுத்தப்படும் அபாயம். பிரான்சில் இரு டிராம் வண்டிகள் மோதிக்கொண்டதில் பலருக்கு காயம். போப் பிரான்சுக்கு அமெரிக்க ஜனாதிபதி மிக உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது. போர்க்களத்தில் பிடிபட்ட வடகொரிய வீரர்கள் விசாரணை நடத்தும் உக்ரைன். ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவின் கடும் நடவடிக்கை, சிக்கலில் சக்தி வாய்ந்த இரு ஆசிய நாடுகள். இனி விரிவான செய்திகள். நாங்கள் கிரீன்லாண்டர்களாக இருக்க விரும்புகிறோம், கிரீன்லாந்து பிரதமர். ஆர்டிக் பிரதேச மக்கள் அமெரிக்கர்களாக இருக்க விரும்பவில்லை என்றும் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் தீவின் மூலோபாய இருப்பிடத்தை கருத்தில் கொண்டு அதன் மீதான ஆர்வத்தை அவர் புரிந்து கொண்டதாகவும் கிரீன்லாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கருத்துக்கள் இந்த வார தொடக்கத்தில் ட்ரம்ப் டென்மார்க்கின் அரை தன்னாட்சி பகுதியான கிரீன்லாந்தை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கு பலம் அல்லது பொருளாதார அழுத்தத்தை பயன்படுத்துவதை நிராகரிக்கப் போவதில்லை என்று கூறியதை அடுத்து இந்த கருத்து வந்துள்ளது. கிரீன்லாந்து வட அமெரிக்க கண்டத்தின் ஒரு பகுதி எனவும் அமெரிக்கர்கள் தங்கள் உலகின் ஒரு பகுதியாக பார்க்கும் இடம் என்றும் ஈச்டே ஒப்புக்கொண்டார். பிரதமர் கருத்து தெரிவித்ததிலிருந்து ட்ரம்புடன் பேசவில்லை என்றார். ஏச்டே கிரீன்லாந்திற்கான சுதந்திரத்திற்கு அழைப்பு விடுத்தார். டென்மார்க்கை ஒரு காலனித்துவ சக்தியாக காட்டுகிறார். அது எப்போதும் பழங்குடி இனயூட் மக்களை நன்றாக நடத்தவில்லை என குறிப்பிட்டுள்ளார். சுவிஸ் எல்லையில் பனிச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழப்பு. இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பனிச்சரிவு ஏற்பட்டதை நேரில் பார்த்தவர்கள் மூலம் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை வடக்கு இத்தாலிய பிராந்தியமான ஃபீட்மாண்டில் உள்ள டிராஸ்குவேராவில் ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐந்து பேர் புதைக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் உயிரிழந்ததாக மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். மற்ற இரண்டு பேரும் உலங்கு வானூர்தி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்கள் காயமின்றி இருந்தனர். ஆனால் அதிர்ச்சி அடைந்ததாக மீட்பு சேவைகள் தெரிவித்தன. உயிரிழந்தவர்களின் விவரங்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மீட்டர் உயரமுள்ள ஃபுண்டா வால்கிராண்டேயின் கிழக்கு முகடு பகுதியில் பனிச்சரிவு உடைந்தது. இந்த பகுதி சுவிட்சர்லாந்தின் எல்லையில் அமைந்திருக்கிறது. பனிச்சரிவு ஏற்பட்டதை நேரில் பார்த்தவர்கள் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் உள்ள பகுதியில் பனிச்சரிவு அபாயம் உள்ளது.
சொந்த நாடுகளை விட்டு வெளியேறும் பணக்காரர்கள், வேறு நாடுகளுக்கு குடிபெயரும் மில்லியனர்கள். உலகின் பல நாடுகளுக்கு குடிபெயரும் பணக்காரர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டும் கணிசமாக உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல ஆய்வு நிறுவனத்தின் ஆண்டு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர் வரி விதிப்பு கொள்கைகள், பொருளாதார அச்சுறுத்தல்கள், அரசியல் பதற்றங்கள், முதலீடு வாய்ப்புகள், பாதுகாப்பு, சிறந்த வாழ்க்கை தரம், சிறந்த கல்வி, சுகாதாரம் உள்ளிட்டவற்றுக்காக பல்வேறு நாட்டு மில்லியனர்களும் வேறு நாடுகளுக்கு குடிபெயர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் மில்லியனர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ளனர். இவர்கள் அமெரிக்கா, இத்தாலி, துபாய் முதலான நாடுகளில்தான் பெரும்பாலும் புலம்பெயர்கிறார்கள். மேலும் பிரித்தானியாவுக்கு அதிகப்படியானோர் புலம்பெயர்ந்தாலும் பிரித்தானியாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்பவர்களின் எண்ணிக்கையும் ஆண்டுக்கு ஆண்டு கணிசமாக உயர்கிறது. ஜெர்மனி வாழ் வெளிநாட்டவர்களுக்கு எச்சரிக்கைகள், சலுகைகள் நிறுத்தப்படும் அபாயம். ஜெர்மனியில் அடுத்த மாதம் நடைபெறும் பொதுத் தேர்தல் வெளிநாட்டவர்களுக்கு ஆபத்தாக மாறும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் எதிர்க்கட்சி வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கை மற்றும் அரசினால் வழங்கப்படும் சமூக உதவித்தொகை தொடர்பில் தேர்தல் பரப்புரைகளில் முக்கியத்துவம் பெற்றதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் சமூக உதவி பணம் தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பல கட்சி வாக்குறுதிகள் அளித்திருந்தனர். பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் என பிரதான எதிர்க்கட்சியான கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றிய கட்சி தேர்தல் பிரசாரத்தில் தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஜெர்மனியில் அகதியாக குடியுரிமை பெற்றவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் இரு டிராம் வண்டிகள் மோதிக்கொண்டதில் பலருக்கு காயம். பிரான்சின் ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் இரு டிராம் வண்டிகள் மோதிக்கொண்டதில் பலர் காயமடைந்துள்ளனர். இரண்டு டிராம்களிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். சிலர் படுகாயமடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நூற்று முப்பது தீயணைப்பாளர்களும் ஐம்பது அவசர கால மீட்பு வண்டிகளும் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. டிராம் வண்டிகள் மோதியதற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. விபத்து ஏற்பட்ட போது ஒரு டிராம் வண்டி பின்னோக்கி சென்று கொண்டிருந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சமிஞ்சை கட்டுப்பாட்டில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக டிராம் நின்றிருந்த பாதையில் மற்றொரு டிராம் திரும்பியதாகவும் அதை அடுத்து இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தை அடுத்து சுரங்கத்திலிருந்து பெரும் கரும்புகை எழுந்ததுடன் பயணிகள் பரபரப்பாக அங்குமிங்கும் ஓடி திரியும் காட்சிகள் இணையத்தில் பகிரப்பட்டு வருகின்றன. போப் பிரான்சுக்கு அமெரிக்க ஜனாதிபதி மிக உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது. அமெரிக்க ஜனாதிபதியின் மிக உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது போப் பிரான்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முதன்முறையாக அந்த உயரிய விருதை வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி பதவியில் ஒரு வார தவணை மீதம் இருக்கும் நிலையில் கடைசி வெளிநாட்டு பயணமாக இத்தாலிக்கு சென்று பதக்கத்தை நேரில் வழங்க பைடன் திட்டமிட்டிருந்தார். கலிபோர்னியா காட்டுத்தீ தடுப்பு நடவடிக்கையில் கவனம் செலுத்துவதால் பைடனின் பயணம் ரத்து செய்யப்பட்டது.
ஏழை மக்களுக்கு சேவையாற்றிய போப் பிரான்சின் அர்ப்பணிப்பை பைடன் பாராட்டினார். உங்கள் பணிவையும் பண்பையும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நீங்கள் காட்டும் அன்புக்கு ஈடு இணை இல்லை என திரு பைடன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அமெரிக்காவின் வளர்ச்சி, பண்புகள், பாதுகாப்பு, உலக அமைதி போன்றவற்றில் ஆகச்சிறந்த பங்காற்றியவர்களுக்கு அதிபரின் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வழங்கப்படுகிறது. போர்க்களத்தில் பிடிப்பட்ட வடகொரிய வீரர்கள் விசாரணை நடத்தும் உக்ரைன். ரஷ்யாவின் கர்ஸ்க் வட்டாரத்தில் வடகொரிய வீரர்கள் இருவர் உக்ரைனிடம் பிடிபட்டுள்ளனர். மொஸ்கோவுக்கு சண்டையிட்ட போது அவர்கள் பிடிபட்டதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறியிருந்தார். வடகொரிய வீரர்கள் உக்ரைனிடம் சிக்கி இருப்பதை தென்கொரிய தேசிய உளவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. ரஷ்யாவோ வடகொரியாவோ அது பற்றி ஏதும் சொல்லவில்லை. வடகொரிய வீரர்களை பிடித்தது எளிதான செயல் அல்ல என செலன்ஸ்கி கூறினார். தற்போது அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் மொழிபெயர்ப்பாளர்கள் மூலம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிடிப்பட்டவர்களில் ஒருவர் வேறொரு பெயரில் ரஷ்ய ராணுவ அடையாள அட்டை வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மற்றவரிடம் எந்த ஆவணமும் இல்லை. அவர்கள் பிடிப்பட்டது வடகொரியா போரில் ஈடுபட்டதற்கான மறுக்க முடியாத ஆதாரங்களை வழங்குவதாக உக்ரைன் கூறுகிறது. ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவின் கடும் நடவடிக்கை சிக்கலில் சக்தி வாய்ந்த இரு ஆசிய நாடுகள். ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதி மீதான அமெரிக்காவின் கடும் நடவடிக்கையானது சீனா மற்றும் இந்தியாவுக்கு பேரிடியாக மாறியுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் சீன மற்றும் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் மத்திய கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்காவிலிருந்து அதிக எண்ணெயை இறக்குமதி செய்யும். இதனால் விலைகள் மற்றும் சரக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றே கூறப்படுகிறது. ரஷ்ய எண்ணெய் உற்பத்தியாளர்களான கேஸ்போம் உள்ளிட்ட நிறுவனங்கள் மீதும் ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதிக்கு உதவும் நூற்று எண்பத்தி மூன்று கப்பல்கள் மீதும் அமெரிக்க நிர்வாகம் வெள்ளிக்கிழமை தடைகளை விதித்தது. குறித்த வருவாயை உக்ரைனுக்கு எதிரான போருக்கு ரஷ்யா செலவிடுவதாகவே அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. மேற்கத்தைய நாடுகளால் தடை விதிக்கப்பட்ட பல கப்பல்களே இந்தியா மற்றும் சீனாவிற்கு எண்ணெய் அனுப்ப ரஷ்யாவால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சில கப்பல்கள் ஈரானிலிருந்து எண்ணெய் இறக்குமதிக்கு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. அதுவும் மேற்கத்தைய நாடுகளின் தடை விதிப்பில் சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.